தேசம் உலக மக்கள் நலனுக்காக வாழ்கிற தேசம். அதனாலதான் உலகம் எல்லாம் கொரோனா வந்த போது ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இணையா இந்தியாவிலும் தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டது. அதே காலகட்டத்தில் அந்த தடுப்பூசியை கண்டுபிடித்து விட்டு பிரதமர் மோடி அறிவிச்சாரு, மற்ற நாடுகள் எல்லாம் கொரோனா தடுப்பூசியை விற்கட்டும், விலைக்கு விற்கட்டும், இது உலகத்தின் மனித மனித இனத்தையே காப்பாற்ற வேண்டிய செயல். அதனால இந்தியா தான் கண்டுபிடித்த தடுப்பூசிக்கு காப்புரிமை பெறாது, இந்தியா இதை விற்பனையாக்காது, ஏழை நாடுகள் கேட்கும் போதெல்லாம் இலவசமாக நாங்கள் தடுப்பூசி கொடுப்போம் அறிவிச்ச தேசம் இந்தியா. அதனாலதான் அன்னி பெசன்ட் அம்மையார் சொன்னாங்க, ஒரு தடவை சொன்னாங்க, if India lives, if India lives who will die? India வாழ்ந்தால் உலகத்துல யார் சாவாங்க? எல்லா நாடும். அடுத்த கேள்வி கேட்டாங்க அந்த அம்மா, if India dies who will live அப்படின்னு கேட்டாங்க. நான் இந்தியா வாழ்ந்தால் உலகம் வாழும், இந்தியா இல்லை என்றால் உலகத்திற்கே பெரிய ஆபத்து என்பதை நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லி சென்றிருக்கிறாங்களே. அப்படிதான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம், அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். சும்மா இந்த ட்ரம்ப் சொன்னாரு, ஐம்பது பெர்சன்ட் வரி போட்டாரு, இறக்குமதி இந்தியா பாதிக்கும், அது பாதிக்கும், ஒரு மண்ணும் பாதிக்கல. ட்ரம்ப் அறிவிச்சதுக்கு அப்புறம் இந்தியாவோட ஸ்டாக் மார்க்கெட் பிரைஸ் குறையவே இல்லை, தேசிய பங்கு சந்தை பாயிண்ட் குறையல. ட்ரம்ப் அறிவிச்சதுக்கு அப்புறம் அந்நிய செலாவணி குறையவே இல்லை. ட்ரம்ப் அறிவிச்சதுக்கு அப்புறம் டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு குறையவே இல்லை. ட்ரம்போட வேல்யூ குறைஞ்சிருச்சு. இதனால உலகத்துல என்ன நினைச்சா, இந்தியாவில தான் அரசியல்ல கிறுக்கங்க நிறைய இருக்காங்க அப்படின்னு நினைச்சாங்க. இப்போ ஒரு விஷயம் நிரூபணமாச்சு, எந்த கிறுக்கனுக்கும் சற்றும் குறையாத கிறுக்கன் ட்ரம்ப். அவன் உலகத்தின் தலை சிறந்த கிறுக்கன் முடிவு பண்ணிருக்கிறான். இந்திய மாணவர்கள் நினைத்தால், இங்க இருக்கிற மாணவர்கள் தான் சொல்றேன், அமெரிக்க அதிபருக்கு நீங்க பாடம் புகட்ட முடியும். ஏன்?